நேற்றைய தினம் வர்த்தக அமைச்சர் பாராளுமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார். அவர் சொல்றாரு, பாரியளவில் அரிசி ஆலைகளை நடத்தும் வர்த்தகர்கள் சந்தைக்கு தேவையான அரிசியை விநியோகிப்பது இல்லை என்று. அத்துடன் கூட ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் உள்வாங்கப்படும் ரத்ன அரிசி ஆலை உரிமையாளர் மூன்று தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் கடனை அரச வங்கிகளிலிருந்து பெற்றுக்கொண்டிருந்தாலும் அவர் அரிசியை சந்தைக்கு விநியோகிப்பதில்லை என்று குற்றம் சாட்டியிருந்தார். இது தொடர்பாக இன்றைய தினம் ஊடக சந்திப்பொன்றை நடாத்திய ரத்ன அரிசி ஆலை உரிமையாளர் மித்ரபால லங்கேஸ்வர் அந்த குற்றச்சாட்டை முழுமையாக மறுத்திருக்கிறார். அத்துடன் அவர் சொல்லியிருக்கிறார், வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க பாராளுமன்ற சலுகைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு அவர் பொய்யான தகவல்களை முன்வைக்கின்றார் என்று. அத்துடன் அவர் வர்த்தக அமைச்சருக்கு சவால் ஒன்றையும் விடுத்திருக்கிறார். உங்களின் செயலாளர் ஒருவரை என்னுடைய அரிசி ஆலைக்கு அனுப்புங்கள், நான் நிரூபித்து காட்டுகின்றேன் ஒரு நாளைக்கு நான் சந்தைக்கு அனுப்பும் அரிசியின் அளவை. என்னுடைய அரிசி ஆலையை பரிசோதிக்க உங்களுக்கு முழுமையான சுதந்திரமும் உரிமையும் இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். அவர் ஜனவரி மாதம் தொடக்கம் இதுவரையில் சந்தைக்கு அனுப்பிய அரிசியின் அளவையும் குறிப்பிட்டிருக்கிறார். டிசம்பர் மாதத்தில் தான் அவர் அதிகளவான அரிசியை சந்தைக்கு அனுப்பியதாக குறிப்பிட்டுள்ளார். நாளொன்றுக்கு மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி முந்நூறு கிலோகிராம் அரிசியை சந்தைக்கு விநியோகிப்பதாக ரத்ன நிறுவனத்தின் உரிமையாளர் மித்ரபால லங்கேஸ்வர் தெரிவித்திருக்கிறார்.